என் அண்ணன் அங்க வாரம் என் பண்ணி வச்சிரு, என்ன புதைச்ச மாதிரியே புதைச்சிட்டாரு. பாரு, வேதனையா இருக்கு. கட்டிய கொண்டு போய் அடைக்கிறீங்க. இப்படி அணைக்காதுங்க, இப்படி இறங்கு வரிசையில அணைங்க. குழி ரொம்ப ஆழமா இருக்காதுங்க. இங்க பாருங்க, இந்த மேல் மண் இங்க வந்துடணும். கட்டிகளை உடைங்க. இப்படி அணைச்சா தென்னை மரம் பட்டு போயிடும். இதுக்குள்ள எறும்பு கூடு கட்டும். அது அப்படி பண்ணாதுங்க. அண்ணே, மண் அணைக்கிறது பவுடர் மேல் மண்ணாதான் அணைக்கணும். கட்டியோட அணைச்சா வேர் திரும்பவும் இறங்காது. இங்க பாருங்க, சிமெண்ட் தோட்ட மாதிரி ஆயிப்போச்சு. கட்டிய உடைங்க. உடைச்சிட்டீங்களா? இப்படி அணைச்சா எலி உள்ள போயிடும். இப்படி பண்ணிட்டீங்களா? இனி இந்த மண்ணை எடுத்து இங்க இருங்கள, இப்படிதான் இந்த புல்ல வெட்டுங்க. இதுதான் ஆழம். இப்படி இறங்கு வரிசையில வந்துருச்சா? இங்க இறங்கணும், மேல ஏறணும். இதுல ஆறு கூட குப்பச்சாணி, ஆறு மாத்தைக்கு ஒருக்கா மூணு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போம். கெமிக்கல் போடவே கூடாது. கால் கிலோ எண்ணெய் எடுக்காத வேப்பம் முன்னாக்கு, இருபது கிராம் பூம்பு மூசை, ஒரு ஏக்கருக்கும் பதினஞ்சு கிலோ தக்க பூண்டு. தக்க பூண்டை உழுக வேணாம். உரம் என்ன வச்சு முடிச்சுக்கிட்டு தண்ணி பாய்ப்பீங்களா, அந்த டைம்ல தக்க பூண்டை விதைங்க. கட்டியோட சேர்ந்து உள்ள போய் விதையை முளைச்சிடும்.